எங்க அப்பா எனக்கு சின்ன பிள்ளைன்ட்ட இருந்தே சொல்லுவாரு, யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா, ஆஹ் உன்னை மனசை கஷ்டப்படுத்துற மாதிரியான வார்த்தைகள் விட்டாங்க அப்படின்னா திரும்ப பேசிட்டு வா, சிரிச்சுட்டே வராத, அதுக்கு அழகான பேர் வச்சிருவாங்க, எந்த இடத்துல சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருக்காத, ஆஹ் உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்கன்னா திரும்ப நீயும் திட்டிட்டு வா அப்படின்னுவாரு. இப்போ அதுதான் எனக்கு தொடர்ச்சியா பழக்கமாயிடுச்சு போல இருக்கு. இப்ப யாராவது என்னை மனசை நோடிக்கிற மாதிரி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களே, நான் எப்படி பெரியவங்க தானே பேசிட்டு போட்டோம் அப்படி சொல்லிட்டு வந்துடுறேன். நம்ம வயசுக்கு சரிசமமா இருக்கக்கிட்டையும் அதே மாதிரியா இருக்கேன்னா அதுக்குத்தான் இப்ப அழகான பேர் இழுச்ச வாச்சின்னு வச்சுட்டாங்க போல. எங்க அப்பா அப்பயே சொன்னார், அப்படி இருந்திருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க இருக்காதீங்க. உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துலயே பேசி விட்டு வந்துருங்க. வைக்கிறேன், நான் வேலைக்கு போயிட்டு வரேன். இந்த மாதிரி பேர் நீங்களும் வாங்காதீங்க, இழுச்ச வாச்சி அப்படின்னு. நானும் கோவப்படணும்னு தான் பாக்குறேன். நான் என்ன வயசுக்கு மரியாதை கொடுக்குறேனோ என்னமோ எனக்கு தெரில, அந்த இடத்த விட்டு வெளியில வந்துடுறேன். நீங்க அப்படி இருக்காதீங்க. ஆரம்பத்திலேயே உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்கன்னா அந்த இடத்துல பேசி விட்டு வந்துருங்க.